பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை உபாகம புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். உபாகமம் முப்பத்தி ஒன்று ஆறு. உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் நம்மோடு கூட வந்து நம்மை வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். தீங்குக்கு விலக்கி நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலக மாட்டார். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். அவர் கூடவே இருந்து நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். ஆகவே இந்த காலை வேளையில கர்த்தரை முழுமையுமாய் நம்புவோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறீர், என்னோடு கூட நீர் வருகிறீர், நான் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டேன், நீர் என்னை விட்டு விலக மாட்டீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். யாத்ராகம புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். காலை வேளையிலே ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன் என்று நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த காலை வேளையில சொல்லுகிறார். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவரை நேசிக்கிற பிள்ளைகள், அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தம்முடைய உடன்படிக்கையின் மூலமாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். அதிசயங்களை காண செய்வேன் என்று சொல்லுகிறார். எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக நான் உனக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நான் உன்னோடு கூடவே இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் அவருடைய செய்கையை, கர்த்தருடைய செய்கையை காணும்படி செய்வேன் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, உன்னோடே கூட நான் இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். பயங்கரமான காரியங்களை ஆண்டவர் நம்மோடு இருந்து செய்வார். எந்த ஒரு மனிதனாலும் செய்ய முடியாத, எந்த பெரிய வசதி படைத்தவர்களும் செய்ய முடியாத பயங்கரமான காரியங்களை ஆண்டவர் நமக்கு செய்வார். அவர் நம்மோடு கூட இருந்து அதிசயங்களை செய்வார். ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்வார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே சொல்லுகிறார், நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும், உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆகவே உற்சாகமாய் ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் சொன்னார். யாக்கோபு வனாந்தரத்தில் அலைந்து திரியும் பொழுது கர்த்தர் என்னை சந்தித்து இந்த காரியத்தை சொல்லுகிறார். நான் உன்னோட கூட இருப்பேன், நீ தனியாக போகிறது இல்லை, நான் உன்னோடு கூட வருவேன். நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை நான் பாதுகாத்து மறுபடியும் சொந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடவே மாட்டேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த காலை வேளையில நம்மையும் கூட ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட மாட்டேன். என்னென்ன வாக்குறுதிகளை ஆண்டவர் நமக்கு செய்தாரோ அத்தனையும் நிறைவேற்றுவார். இந்த காலை வேளையிலே அவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணிவிட்டார். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை நான் உனக்கு செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் அதை பார்ப்பார்கள். என்னுடைய செய்கையை அவர் பார்ப்பார்கள். நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். நான் அதை சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், பலன் கொண்டு திடமனதாயிரு, எதை பார்த்தும் திகையாதே, எதை குறித்தும் கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். எங்க போனாலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மை விட்டு விலக மாட்டார், நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் நம்மோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்தில் உறுதியா இருக்க நீர் உதவி செய்யும். அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார், என்னை விட்டு விலக மாட்டார், என்னை மேன்மையாக ஆசீர்வதிப்பார் என்று ஒவ்வொருவரும் அந்த திடமனதோடு கூட முன்னேறி செல்ல கர்த்தர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.